வணக்கம். இது Tamilwin இன் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கையில் தலைமறைவாகியுள்ள பிரபல அரசியல்வாதி தீவிர தேடுதல் நடவடிக்கையில் தீவிரம். யாழ் கொழும்பு தொடருந்து நடுவழியில் கோளாறு, அந்தரித்த பயணிகள். கொட்டு தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. ஸ்ரீலங்கா இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு கிழக்கு பூர்ண ஹர்த்தாலுக்கு அழைப்பு. உயர்தர மாணவர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு. உலகில் உயர்ந்த வாகன விலையை கொண்ட நாடுகளில் இலங்கைக்கு கிடைத்துள்ள இடம். நாமலுக்கு எதிராக நகர்வுகளை ஆரம்பித்த அனுர அரசாங்கம் 2029 ஜனாதிபதியாம். அமெரிக்காவுடன் இலங்கையில் உறவு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு.
தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தனது வீட்டை விட்டு வெளியேறி தலைமறைவாகிய நிலையில் தனது தொலைபேசியையும் துண்டித்துள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை சட்ட நடவடிக்கைகளை மீறி கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்ததன் மூலம் அரசாங்கம் 2.62 பில்லியன் ரூபாய்க்கு அதிகமாக இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் சந்தேக நபராக ராஜித சேனாரத்ன பெயரிட்டுள்ளார். அவரை கைது செய்ய பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை என செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ராஜித சேனாரத்ன உயர் நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்துள்ளதாக வழக்கறிஞர் மூலம் ஆணையத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பாக ஆணைக்குழுவிற்கு வந்து வாக்குமூலம் அளிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் தெரிவித்ததாகவும், ஆனால் முன்னாள் அமைச்சர் ஆஜராகாததால் அவரை கைது செய்ய முடிவு செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார். அவரை கைது செய்ய பல தனித்தனி குழுக்கள் பணியில் ஈடுபட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்குமாறு பல சந்தர்ப்பங்களில் அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் பல்வேறு பொய்யான விடயங்களை முன்வைத்து அவர் தொடர்ந்தும் வாக்குமூலம் வழங்குவதை தவிர்த்து வருவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ராஜித சேனாரத்ன தான் ஒரு மருத்துவ பிரச்சினையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டு வழக்கறிஞர் மூலம் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கு மருத்துவ அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். அதில் எந்த சட்டப்பூர்வ செல்லுபடியாகும் தன்மையும் இல்லை என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் இடையேயான இரவு நேர அஞ்சல் தொடருந்தின் இயந்திரம் செயலிழந்தமையால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனால் பயணிகள் நேற்றிரவு பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்று இரவு காங்கேசந்துறையில் இருந்து 8 மணிக்கு புறப்பட்டு 8:30 மணியளவில் யாழ்ப்பாண தொடருந்து நிலையத்தை அடைந்து பின்னர் கொழும்பு நோக்கி தமது சேவையை அஞ்சல் தொடர்ந்து ஆரம்பித்திருந்தது. எனினும் பரந்தன் கிளிநொச்சிக்கு இடைப்பட்ட பகுதியில் இயந்திரம் செயலிழந்துள்ளது. இதன் காரணமாக சுமார் 3 மணித்தியாலங்கள் வரை பயணிகள் காத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாலை 12:30 மணியளவில் காங்கேசந்துறையிலிருந்து வருகை தந்த மற்றொரு இயந்திரம் மூலம் தொடருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்டது.
ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல், வடமேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கேண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்காக தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
முல்லைத்தீவு முத்து ஐயன்கட்டு குளத்தில் தமிழ் இளைஞரின் சடலம் மீட்கப்பட்டமையொட்டி இலங்கை இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்தப்படும் நிலையில் தமிழர் தாயகத்தில் இன்று வரை தொடரும் இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் 15ஆம் திகதி வெள்ளிக்கிழமை ஹர்த்தால் நடத்த இலங்கை தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்துள்ளது.
இது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் AM Sumanthiran ஆகியோர் கடிதம் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அறிவித்துள்ளனர். நேற்று அனுப்பப்பட்ட அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தவை வருமாறு: ஆகஸ்ட் 9, 2025 அன்று காலை முத்தையன் கட்டுக்குளத்தில் எதிர்மனசிங்கன் கபிலராஜ் என்பவரின் உடல் மீட்கப்பட்டமை குறித்து உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். ஆகஸ்ட் 7, 2025 அன்று இலங்கை இராணுவத்தின் 63வது பிரிவின் முகாமுக்கு 5 பேர் வருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர் எனவும் அங்குள்ள இராணுவத்தினர் அவர்களை கடுமையாக தாக்கினர் எனவும் தற்போது தெரிய வந்துள்ளது. அவர்களில் கபிலராஜ் என்ற நபர் காணாமல் போனார். பின்னர் அவரது உடல் முத்தையன் கட்டுக்குளத்தின் மிதப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக இராணுவத்தினர் சிலர் கைது செய்யப்பட்டனர் என்பதை நாங்கள் அறிந்துள்ளோம். தடையின்றி முழுமையான விசாரணையை உறுதி செய்வதற்கும் குற்றவாளிகள் மீது வழக்கு தொடுப்பதற்கும் மட்டுமல்லாமல் வடக்கு மற்றும் கிழக்கு இராணுவத்தின் அடக்குமுறை நடத்தை மற்றும் அதிகப்படியான பிரசன்னத்தை முன்னிலைப்படுத்தவும் இந்த விடயத்தை உங்களுக்கு அவசர கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். இராணுவத்தின் அதிகப்படியான பிரசன்னத்தை தாமதமின்றி அகற்ற உடனடி நடவடிக்கைகளை எடுங்கள். இந்த நிகழ்வு நீதி செயன்முறைக்கு குறுக்கீடு இல்லாமல் மேற்கொள்ளப்படுவது உறுதி செய்ய வேண்டும். நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இன்று வரை தொடரும் இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதும் ஆகஸ்ட் 15, 2025 வெள்ளிக்கிழமை ஹர்த்தால் நடத்த அழைப்பு விடுத்துள்ளோம். இவ்வாறு அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டிற்கான காப்போத்தோ உயர்தர பரீட்சைகள் நடைபெறும் உத்தியோகபூர்வ திகதியை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சுபாசினி இந்தியா குமாரி லியனகே அறிவித்துள்ளார்.
அதன்படி உயர்தர பரீட்சைகள் நவம்பர் 11ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை நடைபெறும் என ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காப்போத்த சாதாரண தர பரீட்சை 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாம் பரீட்சைக்கான விரிவான கால அட்டவணைகள் மற்றும் நுழைவு அட்டைகள் அந்தந்த திகதிக்கு வழங்கப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை 2025ஆம் ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி ஆகஸ்ட் 12ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி வரை இணையவழி விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். மேலும் இந்த சலுகை காலம் எந்தவொரு காரணத்தை கொண்டும் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது என்று கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக வங்கியின் வாகன விலை நிலை குறியீட்டின்படி 2021ஆம் ஆண்டில் வாகன கொள்வனவில் உலகின் மூன்றாவது அதிக விலையை கொண்ட நாடாக இலங்கை தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த குறியீடு இலங்கையின் மதிப்பெண்ணை 175ஆக காட்டுகிறது. அதாவது வாகன விலைகள் உலகளாவிய சராசரி அளவுகோலான 100ஐ விட இலங்கையின் விலை 1.75 மடங்கு அதிகமாகும். இலங்கையை முந்திக்கொண்டு சிங்கப்பூர் மற்றும் மாலைதீவுகள் மட்டுமே வாகன கொள்வனவில் அதிக விலையை கொண்ட நாடுகளாக தரப்படுத்தப்பட்டுள்ளன. அதிக இறக்குமதி வரிகள் மற்றும் கட்டுப்பாட்டு கொள்கைகள் என்பனவே வாகன உரிமையை பெரும்பாலான இலங்கையர்களுக்கு ஆடம்பர பொருளாக மாற்றியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மூத்த மகன் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைக்கு அஞ்சி அவற்றை திசை திருப்பும் நோக்கிலேயே 2029 நாமல் ஜனாதிபதி என்ற கதையை கூற மொட்டு கட்சியினர் ஆரம்பித்துள்ளனர் என்று அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
இது மொட்டுவின் பகல் கனவு மாத்திரமே என்று குறிப்பிட்டுள்ளார். 2029ஆம் ஆண்டு நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாவார் என மொட்டு கட்சியினர் கூறி வருவது தொடர்பில் ஊடகங்களால் எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். 2029இல் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி என்ற தகவல் திட்டமிட்ட அடிப்படையிலேயே பரப்பப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதியாவதற்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஓரிரு சபைகளிலாவது வென்று ஆட்சி அமைத்திருக்க வேண்டுமல்லவா? அந்த தேர்தலில் கூட அவர்கள் மண்ணை கவ்வினர். லஞ்சம் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் CIDயினர் ராஜபக்சவுக்கு எதிராக உள்ள விசாரணைகள் உரிய வகையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சரியான திசையை நோக்கி விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. எனவேதான் விசாரணை அதிகரிக்கும் நம்பிக்கையினத்தை ஏற்படுத்தும் நோக்கில் விசாரணையை திசை திருப்பும் வகையில் இப்படியான பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இது மொட்டுவின் பகல் கனவு மாத்திரமே என குறிப்பிட்டுள்ளார்.
உலகின் மிக சக்தி வாய்ந்த நாடான அமெரிக்காவுடன் இலங்கை மிகவும் நட்புறவுடன் செயல்பட வேண்டும் என்று பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
அரசியல், சமூக மற்றும் கலாசார ரீதியாக அமெரிக்காவுடன் நட்புறவுடன் பணியாற்ற வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதற்கான அவசியம் உள்ளதென பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் துறை பேராசிரியர் வசந்த அதுகோரள குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த அமெரிக்காவுடன் மட்டுமல்ல பிற நாடுகளுடனும் வர்த்தக ஒப்பந்தங்களை செய்வதற்காக சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொள்ள வேண்டும் என பேராசிரியர் வசந்த அதுகோரள மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கையில் தலைமறைவாகியுள்ள பிரபல அரசியல்வாதி தீவிர தேடுதல் நடவடிக்கையில் தீவிரம். யாழ் கொழும்பு தொடருந்து நடுவழியில் கோளாறு, அந்தரித்த பயணிகள். கொட்டு தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை.
ஸ்ரீலங்கா இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு கிழக்கு பூர்ண ஹர்த்தாலுக்கு அழைப்பு. உயர்தர மாணவர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு. உலகில் உயர்ந்த வாகன விலையை கொண்ட நாடுகளில் இலங்கைக்கு கிடைத்துள்ள இடம். நாமலுக்கு எதிராக நகர்வுகளை ஆரம்பித்த அனுர அரசாங்கம் 2029 ஜனாதிபதியாம். அமெரிக்காவுடன் இலங்கையில் உறவு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு.
இத்துடன் Tamilwin இன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.